அதிகாரம் பதிமூன்று இல்லறவியல் அடக்கமுடைமை அடக்கம் அமரருள் உய்த்துவிடும் பொருள் அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும் அடக்கம் இல்லாதிருத்தல் பொல்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும் குரல் நூற்று இருபத்தி ரெண்டு காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் கிள்ளை உயிர்க்கு பொருள் அடக்கத்தை உறுதி பொருளாக கொண்டு போற்றி காக்க வேண்டும் அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை குரல் நூற்று இருபத்து மூன்று செறிவறிந்த சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றி நடங்க பெறின் பொருள் அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வழியில் அடங்கி ஒழுக பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு மேன்மை பயக்கும் குரல் நூற்று இருபத்து நான்கு நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் பொருள் தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் குரல் நூற்று இருபத்தைந்து எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து பொருள் பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும் அவர்களுள் சிறப்பாக செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும் குரல் நூற்று இருபத்தாறு உரிமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுநமும் ஏமாப்புடைத்து பொருள் ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அக்கு அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது குரல் நூற்றி இருபத்தேழு யாக்காவா ராயினும் பட்டு பொருள் காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும் தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர் குரல் நூற்று இருபத்தெட்டு ஒன்றானன் தீச்சொல் பொறுப்பெயன் உண்டாயின் நன்றாக தாகிவிடும் பொருள் தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும் குறள் நூற்றி இருபத்தொன்பது தீயினாற் சுட்டபும் உள்ளாரும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு பொருள் தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும் ஆனால் நாவினால் தீய சொல் கூறி சுடும் வடு என்றும் ஆறாது குறள் நூற்று முப்பது கதங்காத்த கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து பொருள் சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியை அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும்